Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் ஸ்ரீலங்கன் ஃபேமஸ் சுருட்டப்பம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது என்னோட ஃபேவரட்னு சொல்லிக்கொள்ளலாம். இது செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் அதோட இது நினைச்ச நேரத்திலே செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ரெசிபி. இது வெளியே நல்லா சாஃப்டாக உள்ள ஜூஸியாக ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சுருட்டப்பத்துக்கு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பேர் சொல்லுவாங்க. என்னோட ஊரில் இதை கோழியப்பம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதை எப்படி சொல்லுவாங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஈஸியான ரொம்ப டேஸ்டியான ஜூஸியான சுருட்டப்பம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இதுக்காக நான் 200 கிராம் அளவு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை கப்பளவுகளில் சொல்லணும்னா 1.5 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே இந்த மாவை கரைச்சி எடுத்துக்கொள்றதுக்காக நான் 200 ml கட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இது கூடவே பாதி தேங்காவை துருவி எடுத்துக்கொள்ளுங்க. துருவும் போது பார்த்தீங்கன்னா வெள்ளையான பகுதியை மட்டுமே துருவி எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே மீடியம் சைஸில் ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். கூடவே 100 கிராம் அளவுக்கு சீனி எடுத்துக்கொள்ளுங்க. என்கிட்ட ப்ரௌன் சுகர் இருக்கிறதால நான் இதை யூஸ் பண்ணுறேன். பட் நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற ஒயிட் சுகர் கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இல்லை நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்ததாக வாசனைக்காக நான் ஒரு 4-5 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெனிலா எசன்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அவ்வளவுதான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். அடுத்ததாக ஒரு பேனில் நான் எடுத்து வச்சுருக்க ஏலக்காவை சேர்த்து இதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே ஒரு சின்ன உரலில் சேர்த்து லைட்டாக தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதோட தோலையும் ஷீட்ஸையும் நம்ம ஈஸியாக பிரித்து எடுத்துட முடியும். இந்த மாதிரி தோல் எல்லாத்தையுமே வெளியில் எடுத்ததுக்கப்புறமா இதோட ஷீட்ஸ் எல்லாத்தையுமே நல்லாவே பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இதுக்கு தேவையான ஏலக்காய் தூள் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வெளியில் எடுத்துடலாம். இதுக்கப்புறமா அதே பேனில் நான் எடுத்து வச்சிருக்க சீனியில் இருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்து இதை கேரமல் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இதில் கரண்டி எதுவுமே போடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லாவே மெல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சீனி எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா இதில் கரண்டி வச்சு நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. முக்கியமாக இது ரொம்ப கறிக்கிடாமல் ஒரு அளவான கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் நான் எடுத்து வச்சிருக்க மீதமான சீனியையும் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்து இதையுமே நல்லா கலந்து விட்டுக்கொள்ளுங்க. நம்ம சேர்த்த சீனி எல்லாமே நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சிருக்க தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். கூடவே ரெடி பண்ணி வச்சுருக்க ஏலக்காவையும் சேர்த்து இதை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட தண்ணி தன்மை நல்லாவே குறைஞ்சி வரணும். ஸோ அது வரைக்கும் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லாவே கலந்து விட்டுட்டே இருங்க. நீங்கள் இதோட தண்ணி தன்மையோடையே ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இதோட ரியல் டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ தண்ணி தன்மையெல்லாம் வற்றி இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இதுதான் பர்ஃபெக்டான பதம். இதை நம்ம ஆற வைக்கும் போது இன்னும் நல்லா கட்டியாகும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இந்த சுருட்டப்பத்துக்கான மாவை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் நான் எடுத்து வச்சிருக்க முட்டையை உடைச்சி சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இதை ஒரு விஸ்க் வச்சு நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது கூட நான் எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலையும் சேர்த்து நல்லாவே கலந்து எடுத்துக்கொள்கிறேன். இது மாதிரி முட்டையும் பாலையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் நான் க்ரீன் ஃபுட் கலர் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக மஞ்சள் தூள் கூட சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். கூடவே இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து இதை நல்லாவே கலந்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதில் நாம் எடுத்து வச்சிருக்க கோதுமை மாவை மொத்தமாக சேர்த்துடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை கட்டிகள் இல்லாதபடி நல்லாவே கலந்து எடுத்துக்கொள்ளுங்க. இதை கரைச்சி எடுக்கும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்பட்டால் இதில் இன்னுமே கொஞ்சம் கட்டிப்பால் சேர்த்து கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நம்ம தோசைக்கெல்லாம் கரைச்சி எடுப்போம் இல்லையா, அந்த பதத்துக்கு இருக்கணும். அதாவது ரொம்ப தண்ணி தன்மையும் இல்லாமல் கட்டித்தன்மையும் இல்லாமல் இதை கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இதை நீங்கள் விஸ்க் வச்சு கரைச்சி எடுக்கிறதுக்கு பதிலாக பிளெண்டர் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதிரி கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இதில் கட்டிகள் இருந்துச்சுன்னா நம்ம செய்கிற தோசை பர்ஃபெக்டாக வராது. ஸோ இதை ஒரு ஸ்டெய்னர் வச்சு வடிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கான மாவும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் பண்ண விட்டு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா இந்த சுருட்டப்பத்துக்கான தோசையை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ப்ரஷ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க.
இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு கரண்டி மாவெடுத்து இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்து இதை நம்ம தோசையெல்லாம் சுட்டெடுப்போம் இல்லையா, அதே மாதிரி இதை செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இது ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் மொத்தமாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கொள்ளுங்க. இது ரொம்ப மெல்லிசாக இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டஃபிங் வைக்கும்போது பிஞ்சு போயிடும். அண்ட் அதோட இது மொத்தமாக இருந்துச்சுன்னா இதை நம்ம சுருட்டி ரோல் பண்ணும்போது இந்த தோசை வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை இந்த திக்னஸில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதோட ஓரங்கள் உங்களுக்கு ஈஸியாகவே கிளம்பி வந்துடும். அண்ட் அதோட இதை அடுத்த சைடுமே மாற்றி போட தேவையில்லை. இதை நீங்கள் இப்போ வெளியில் எடுத்துடலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பூ ஸ்டஃபிங்கை ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் குறைவாகவும் இல்லாமல் இதை சுற்றி எடுக்கிற அளவுக்கு சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. சேர்த்து இதை ஜஸ்ட் ரோல்ஸ் எல்லாம் சுற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி ரெண்டு சைடும் மடித்து விட்டு இதை நல்லாவே ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளவுதான், நம்மளுடைய சுருட்டப்பம் ரொம்ப பர்ஃபெக்டாகவே ரெடி ஆகிடுச்சு. முக்கியமாக பேனில் மாவை சேர்க்கும் போது இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா இதை நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா இது சீக்கிரமாகவே நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிடும். அண்ட் அதோட இது உள்ளே வெந்திருக்காது. அதோட இந்த தோசை கலர் சேஞ்ச் ஆகியிருந்தால் இது பார்க்குறதுக்குமே நல்லா இருக்காது. அடுத்ததாக இதில் நம்ம மாவை சேர்க்கும்போது ஒரு அளவு, அதாவது கரண்டி அளவு அந்த மாதிரி வச்சு எடுத்தோம்னா இது எல்லா தோசையுமே ஒரே சைஸில் நம்ம செஞ்சு எடுத்துடலாம். அண்ட் இது பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தோசையை செஞ்சு எடுத்ததுமே இதில் ஸ்டஃபிங்கை சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இந்த தோசையை ஆற விட்டு நம்ம ஸ்டஃபிங்கை சேர்த்து இதை ரோல் பண்ணினோம் அப்படின்னா இந்த ரோல் நமக்கு பர்ஃபெக்டாக வராது. அண்ட் அதோட இதுக்கு எக்ஸ்ட்ரா பசையுமே நமக்கு தேவைப்படும். ஸோ இந்த தோசை ஆறுறதுக்கு முதல்ல இதில் ஸ்டஃபிங்கை சேர்த்து இதை ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுலையுமே இந்த சுருட்டப்பத்தை செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளவுதான், ரொம்ப டேஸ்டியான ஜூஸியான சுருட்டப்பம் ரொம்ப ஈஸியாகவே ரெடி ஆகிடுச்சு. பிகினர்ஸ் கூட இதை ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ரெசிபி. இதோட சுவை பாரம்பரிய முறையில் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.